பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே,
பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோடு சேராத என் சோகம் சொன்னேனே. பாறை விழுந்த வேத தன்னால மரமாச்சு, சரி இருந்த நேரம் பொன்னான வயலாச்சு. யாராலதான் நடக்குது இது அண்ணாச்சி, சீராகத்தான் புரியுது இது அண்ணாச்சி. பாடாத தெம்மாங்கு
பாடாத தெம்மாங்கு.
முன்னாடி வாழ்க்கை கல்லுபட்ட கண்ணாடி போல, ஏன் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாட போலே. முன்னாடி வாழ்க்கை கல்லுபட்ட கண்ணாடி போல, ஏன் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாட போலே. கண்ணீரும் இல்லாம பன்னீரும் இல்லாம தள்ளாடி நின்னேனே நான் தானே. கண்ணீரும் இல்லாம பன்னீரும் இல்லாம தள்ளாடி நின்னேனே நான் தானே. தோளில் போட்டவ ஏ தாயி, ஏ சோகம் தீர்த்திட வா தாயி. ஏ வந்தவனெல்லாம் வந்தவன் இல்லை, போனவனெல்லாம் போனவன் இல்லை, இன்னைக்கு நீ இருந்த நிம்மதி போதும் அம்மா.
பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே.
பாட்டோடு சேராத என் சோகம் சொன்னேனே. புண்ணாகி போன நெஞ்சில் ஒரு பூமாலை போட்டு, என் பொன்னான மகளே அழ ஒரு பொன்னாரம் கேட்டேன். புண்ணாகி போன நெஞ்சில் ஒரு பூமாலை போட்டு, என் பொன்னான மகளே அழ ஒரு பொன்னாரம் கேட்டேன். கையெழுத்து தந்தேனே, ஆள் பார்த்து நின்னேனே, கண்ணீரும் ஏனையா பூமானே. கையெழுத்து தந்தேனே, ஆள் பார்த்து நின்னேனே, கண்ணீர் ஏனையா பூமானே. சாமி கொடுக்கல குழந்தவாரோ, ஏ தாயி உனக்கது சாமி தரும். ஏ வந்தவனெல்லாம் வந்தவன் இல்லை, போனவனெல்லாம் போனவன் இல்லை, இன்னைக்கு நீ இருந்த நிம்மதி போதும் அம்மா.
பாடாத தென்மாங்கு நான் பாட வந்தேனே.
பாட்டோடு சேராத என் சோகம் சொன்னேனே. பாறை விழுந்து விடு தன்னால மரமாச்சு, சேரு இருந்த நிலம் பொன்னான வயலாச்சு. யாராலதான் நடக்குது இது அண்ணாச்சி, சீராகத்தான் புரியுது இது அண்ணாச்சி. பாடாத தெம்மாங்கு.
மாங்கு
பரவாயில்ல, இந்த குளிருக்கு பனிக்கு பாதி பதத்தாலும் பாதி உக்காந்து கம்பா உக்காந்துருக்கு. விடக்கூடாது. தாங்களுக்கு கனகத்தில் பாட்டு பாடு சுவாமி அறையா,
கனகத்தில் பாட்டு பாடும் சுவாமி யாரையா?
மண்ட மேல கொண்ட ஓட்டு சுவாமி அறையா, என்ன பேரையா எடுத்து கூறையா.
கனகத்தில் பாட்டு பாடும்
கனகத்தில் பாட்டு பாடும் காவல்காரனே. கனகத்தில்
கனகத்தில் பாட்டு பாடும் காவல்காரனே, காவல்காரனே, காவல்காரனே. யாரையா நீ?
தாங்கள் யார் என்று நான் அறிந்து கொள்ளலாமா?
அடியேன் ஒரு பிரம்மச்சாரி.
நான் ஒரு சம்சாரி.
நான் கேட்கும் பொழுது நீங்க சொல்லியிருந்தா நான் ஏத்துக்கிறலாம்.
சரி,
தாங்கள் யார் என்று எனக்கு மரியாதை கொடுத்து கேட்டப்ப நான் சொல்லிட்டேன்.
ஆமா.
அப்ப நான் பிரம்மச்சாரி சொன்னதுக்கு பின்னால நீங்க சம்சாரி சொல்லக்கூடாது. நான் உங்களை ஆரம்பத்தில் கேட்கும்போது சொல்லியிருக்கணும்.
ஓஹோ,
வாய்ப்பை கொடுக்கும் பொழுது நீங்க பயன்படுத்தணும்.
வாய்ப்பு எங்கெங்க கிடைக்குது?
அப்படி கிடையாதுங்க. அப்படி கிடைக்கல ஒரு சில பேர் கிடைக்கிற வாய்ப்பை நடுவ விட்டுருவேன்.
இன்னொன்னு,
சில பேர் வாய்ப்பை கொடுக்கும் பொழுது அதை தூக்கி எறிஞ்சிட்டு போறவனும் உண்டு.
ஆமா, துமிஸ்டர் உருவாக்குறவன் உண்டு.
சில பேர் வாய்ப்பை தானாக உருவாக்கி கொள்பவனும் உண்டு. நீங்க தானா உருவாக்குறாளா, இல்ல தள்ளி விட்டு போறாளா, இல்ல வாய்ப்பை கட்டியா இறக்கி பிடிச்சுக்கிறீங்களா?
ஓஹோ, ஆஹா. இதுல மூணுல எப்படி வந்தாலும் நீங்க எப்படி வருவீங்கன்னு எனக்கு தெரியும்.
எனக்கு வந்து பலவிதமான வழி கண்டவன். நான் எந்த வழிக்கு வரலாம்?
ஓஹோ, எந்த வழிக்கு வருவீங்க?
ஆமா, ஆனா இது யார் வகுத்த வழி?
ஓஹோ, யாரோ வகுத்த வழியில இப்ப வந்திருக்கீங்க. யாருக்கு வகுத்த வழி வந்து யாருக்கு வந்துச்சு?
ஓ, வகுத்த வழி நெஞ்சு வழி, அந்த வழியை சொல்லையா? இது யார் வகுத்து வைத்த வழி அப்படின்னு கேட்கிறேன்.
என்ன? ஓ, யார் வகுத்து வைத்த வழி? எனக்கு தெரிஞ்சு கடவுள் வகுத்த வழிதான்.
கடவுள் எல்லா வழியும் வகுக்க முடியுமா?
இல்லையே, சில பேர் கடவுளையே ஏமாத்துறானே.
ஒரே ஒரு வழியைத்தான் வகுக்க முடியும்.
என்ன வழி?
முந்தி தவம் கடந்து 300 நாள் கர்ப்பம் சுமக்கின்றவள் பெற்ற அன்னை.
ஆமா,
அவள் அன்றி ஓர் அனுபவம் அசையாது.
அசையவே அசையாது.
ஆக பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் முன்னாடி அதே போல ஒரு தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து குழந்தை ஒரு யோனி வாய் வழியாக வருகிறார்.
ஓஹோ, ஆமா, இயற்கை.
இதுதான் இயற்கை வழி. அப்படி பிறந்த மனிதன் வாழ்க்கைக்கு பலவிதமான வழிகளை தேடிக்கொள்ள வேண்டும்.
ஆமா,
அப்புறம் கடவுள் ஒரே வழின்னா அந்த பிறக்கிறதை அப்படின்னு சொல்ல முடியும்.
அது உண்மைதான்.
வாழ்வதற்கு உனக்கு நீ வழிகாட்டி எத்தனை இருக்கு இல்லையா?
நிறைய இருக்கு.
அந்த மாதிரி நீ ஒரு வழியை தேடுங்க.
அதுல ஒன்ன பின்பற்றி பொழைச்சுக்கிட்டு போக வேண்டியது.
இப்ப நான் மாதிரி நீங்க இருக்கீங்க, நீங்க மாதிரி நான் இருக்கலாம். அப்ப உங்க வழி வேற தானே, என் வழி வேற தானே.
ஆஹா, ஏன் வழி வேற?
அப்புறம் எப்படி கடவுள் எல்லாருக்கும் ஒரு வழியை கொடுத்துருப்பேன்?
ஆமா ஆமா. சரி, எந்த வழியை வச்சு இப்ப இங்க வந்தீங்க? எந்த வழியை வச்சு இப்ப இங்க வந்தீங்க?
எத்தனை வழி உங்களுக்கு இருக்குன்னு தெரியும்.
எனக்கு இருக்கிறது இப்ப ஒரே ஒரு வழிதான், நேர் வழி மட்டும்தான்.
என்ன வழி? என்ன எப்படி சொல்றீங்க?
என்னங்க
உங்ககிட்ட <laughs> 9 வழி இருக்கே, எந்த வழி தெரியாம தெரியல?
என்னது? அது பொது வழி. பொது வழி
உனக்கு இருக்கிறது எனக்கு இருக்கிறதா?
அது எனக்கு தெரியலையே.
பொதுன்னா என்ன?
பொதுனா எல்லாருக்கும் பொதுவான சமமானது.
எல்லோருக்கும் சமமானது. உனக்கு இருக்க சமமா இருக்கணும்ல.
ஆமா, இல்லையே, வேற மாதிரி இருக்கு.
உனக்கு இருக்க மாதிரி எனக்கு இருக்கா? எனக்கு இருக்க மாதிரி உனக்கு இருக்கா?
இல்ல இல்ல இல்லங்க, அந்த 9ன்னு சொன்னீங்கல்ல, அதான் சொன்னேன்.
அப்புறம் எப்படி சொல்றீங்க பொது வழின்னு? உங்களை 9 சொன்னா
இல்ல 9 துவாரம் இல்ல.
அதைத்தான் 9 வழி.
ஆமா,
அப்ப அந்த வழிகள்ல எந்த வழியில நீங்க வரணும்னு கேக்குறீங்க இல்லையா? நான் எந்த வழி வந்து நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, அது எனக்கு சந்தேகமா தான் இருக்குது.
நீங்க சொல்லக்கூடிய எந்த வழியிலிருந்து நான் வராதவன். என் வழி தனி வழி.
அது எப்படிங்க எல்லாரும் ஒரு வழியா வந்துதானே ஆகணும்.
ஆமையா, இப்ப நானே ஆரம்பத்தில் சொன்ன யோனிவாய் வழியாக பிறக்கிறது மனிதனுடைய பிறப்பு. இது பூலோகவாசிகள் மனிதனாகப்பட்டது.
அப்ப நீங்க
நான் தேவலோகவாசி. ஒரு தாயுடைய கர்ப்பத்திலிருந்து யோனி வாய் வழியாக வருவது கிடையாது. ஆக நீங்க சொல்லக்கூடிய 9 துவாரத்தில் நான் வரக்கூடிய ஆளு.
அப்ப எப்படித்தான் வந்தீங்க?
இந்த 9 துவாரத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு வழி.
அப்புறம் எப்படி தாங்க பிறந்தீங்க?
எங்க அப்பனுடைய தொடையிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டவன் நான்.
தொடையில இல்லாம புள்ள பிறக்க?
அந்த தொடர்றது வேற. தொடையில என்ன நான் தொடாமையா? ஒரு ஆணாகப்பட்ட ஒரு பெண்ணை தொடாம இருக்க முடியுமா?
சரி, முடியாது.
அந்த தொடுதல் என்பது வேற.
ஓஹோ,
தொடை என்பது சொல்லக்கூடிய பகுதி இருக்கு இல்லையா?
இந்த தொடை.
காலிலே மேல் பகுதி, அதே முன்பகுதி.
ஆமா.
அந்த முன்பகுதி தொடை பகுதியிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டவன் நான்.
ஓஹோ, தொடையில இருந்து தோற்று வச்சிருக்கீங்க.
பிறப்பில் நான் பிறந்து வந்தேன்னு சொல்ல கிடையாது.
ஓஹோ, தோற்றுவித்தல்.
தோற்றுவித்தல் என்பது. ஆமா, ஏன்னா பிறப்புடைய ரகசியம் என்பது 4 வகை உண்டு.
அப்பனா ஓஹோ, என்னன்னாக இதுல தாங்க பிரச்சனை.
பை, முட்டை, வியர்வை, வெப்பம். என்ன பிரச்சனை?
பையி பையி வேர்வை.
பை, முட்டை, வியர்வை, வெப்பம்.
ஓஹோ, வெப்பத்துல இருந்து எது பிறக்கும்?
என்ன எப்படி கேட்டுவிட்டீங்க? வெப்பம் இல்லாம எதுவுமே உருவாகாதியா?
எனக்கு புரியலையே.
ஒரு புருஷன் முன்னாடி அவர் இணையும் பொழுது அங்கே மூச்சு சுவாச காற்றாகப்பட்டது உடல் உடை இணைந்து அது உண்டானத்தை அங்கே வந்து காமமே உண்டாகும்.
ஆமா, அந்த கதகதப்பு.
காமம் உண்டாத்தை உணர்ச்சி உருவாக, அந்த உணர்ச்சியின் மூலமாக உடல் உறவு வைக்க முடியும். உடல் உருவத்தை மறுபடியும் ஒரு உருவத்தை வெளியே கொடுக்க முடியும்.
ஓ,
ஆக வெப்பம் என்று சொல்லக்கூடிய சக்தி தான் பிறப்புக்கு ஜீவ ஆதாரமே.
இப்ப கதகதப்பு தேவை.
கண்டிப்பா வேணும். இப்ப பூரா அப்படித்தானே இருக்கு. பொத்திக்கிட்டு கையை உடைக்கிட்டு உள்ள வச்சுக்கிட்டு.
ஆமா ஆமா, எது எதுக்குள்ள வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
இப்ப தெரியுதா?
புரியுது. அப்ப இந்த முட்டையில இருந்து பறக்கிறது.
முட்டைதாயா ஒரு பறவை இனங்கள் குஞ்சு பொரிக்குது இல்லையா? கடகாத்து.
ஓ, அடகாத்து குஞ்சு பொரிக்கிறது. அப்ப முட்டை உரிஞ்சா
முட்டை விரிஞ்சால் குஞ்சு வரும்.
சிப்ப திறந்தோம்னா
சப்புன்னு கொடுத்துருவேன்.
தேவையில்லாம நீ பேசிக்கிட்டு இருக்க, பேச்ச வளர்க்காத நீ.
சரி, கோபப்படாது கோபப்படாதீங்க. இல்லைங்க, நான் வளர்க்கலைங்க, வளர்க்குற மாதிரி இல்லை. எனக்கு ஒரு சந்தேகம்.
உனக்கு என்ன சந்தேகம்?
இல்ல சந்தேகப்படலாம்.
எதுல சந்தேகம்? குஞ்சு வர்றது இல்லையா? இல்ல நீ தானே அப்புறம் அதை பத்தி பேசியிருக்கும் போது சந்தேகம் என்ன? எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு.
இல்ல எனக்கு இப்ப என்ன சந்தேகம்னா, இங்க இருக்கிற கடவுள் பேர் என்ன?
ஒருவேளை இவனுக்கு இதுல எதுக்கு சந்தேகம் வருது அப்படி? என்ன சந்தேகம்? கடவுள் பெயர் பாலமுருகன்.
பாலமுருகன்.
ம்.
இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வேண்டுவாங்க. இப்போ நான் சொன்ன கடவுளேன்னு ஒரு சில பேர் ஆண்டவனேம்பாங்க, ஒரு சில பேர் தெய்வமேம்பாங்க, சாமியேடுவாங்க.
ஆமா. ஒரு சில சாமி. ஆமா
நான் கேட்கிற இருக்கிறது பாலமுருகன் முருகன் ஒரே ஒரு சாமிதான்.
ஆமா.
இத்தனை பேர் வச்சு கூப்பிடுறாங்கல்ல, இந்த சாமிண்டா யாரு, தெய்வம் உண்டா யாரு, கடவுள்னா யாரு, ஆண்டவன்னா யாரு?
ம்.
ஒரு ஆளுக்கு எத்தனை பேரு
பால் பாத்திருக்கீங்களா?
பாத்திருக்கே?
நீங்க பார்க்காத பாலா?
என்ன பால் சொல்றீங்க?
ஓ, அறத்துப்பால், பொருட்பால், காமத்தோடு கூடிய முப்பால் இருக்கு இல்லையா தமிழிலே? ஏன்னா உங்க தாய்மொழி தமிழ் தானையா?
ஆமாங்க, தாய்மொழி தமிழ் தான்.
அப்ப முப்பால் நீங்க பார்த்திருப்பீங்கல்ல.
பார்த்து கண்டிப்பா.
நான் அந்த பாலுக்கு அப்பாற்பட்டு வருகிறேன்.
என்ன பால்?
பொதுவாக ஒரு பசுவினுடைய மடியில் வரக்கூடியது பால்.
பால். ஆமா,
இந்த பால் திரிந்தால் தயிர், தயிரை கடைந்தால் மோர் ஒருபுறம், பதம் ஒருபுறம்.
தயிர், மோரு. மோரு பதம் என்ன வரும்?
என்ன என்ன
இல்ல பதம்,
அதுதான்டா நான் சொன்னேன், பதமா சொன்னேன்.
அதான் வெண்ணெய்னு சொன்னேன்.
அதான் வெண்ணெய் கோவம் வரும், பதமா சொன்னா கோவம் வராது.
பதம்னா கோவம் வராது. ஆனா ரெண்டும் ஒரு பொருள் தான்.
ம். தம்பி நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
என்னங்க என்னங்க?
ஒரு பெண் இந்த வீதியை வழி நடந்து வரான்னு வச்சுக்க.
சரி.
நடந்து வர பெண்ணை பார்த்து, அம்மா உன்னை பார்த்தா பசு மாதிரி இருக்குமா அப்படின்னா அவ என்ன நினைப்பா தெரியுமா?
ஓஹோ, ஆ சரி. ஓ,
ஆஹா, கோமாதான் எங்கள் குலமாதான் சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மளை தெய்வம்னு சமமா பேசுறாரே, அதனால பசுன்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லி பெருமைப்படுவா.
பசு மாதிரி சொல்ற பேசுறாரு. ஓ ஆமா,
அதே வார்த்தையை கொஞ்சம் மாத்தி போட்டு பார்த்தா மாடு மாதிரி இருக்குன்னு சொல்லி விளக்க மாத்திட்டே அடிப்பா.
உண்மைதாங்க.
மாடு பசு ஒண்ணுதானே?
ஒண்ணுதான், ஒரு ஆமா, அது நீங்க சொல்றது
மாடுகின்ற இனத்தை சேர்ந்தது தானே? அதுல பிரிவு தானே காளை பசு. ஆனா பொதுவா மாடு இனம் தானே. ஆனா மாடுன்னு சொல்லும் போது அவருக்கு கோவம் வருது, பசுன்னு சொல்லும் பொழுது ஏன் அப்ப சொல்லக்கூடிய வார்த்தை இருக்குல்ல.
கோ வரலையே. இப்ப நீங்க கீதை பிரியன் இருக்கீங்க.
ஆமா,
இப்ப ஒரு ஆள் சொல்லுவாரு, ஏப்பா கீதை பிரியன் எப்படிப்பா? அவர் தங்கமான நாணயமான மனுஷங்க.
நாணயமான மனிதன்
நாணயமான மனுஷன்னா பெருமைப்படுறோம்.
அப்படி சொல்லுங்க.
அதே இன்னொரு ஆள் கீதை பிரியன் எப்படிப்பா, அந்த ஆளு சில்லற பையன் அப்படின்னா கோவம் வரும்ல.
கிடக்குறேன் டேய், அப்படி தாண்டா.
அப்ப நாணயம்னாலும் ஒண்ணுதான், சில்லறனாலும் ஒண்ணுதான், கொல்லும்.
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை வெல்லக்கூடிய வார்த்தை விட்டு கொல்லக்கூடிய வார்த்தையை பேசுவாங்க, இல்ல கொல்லக்கூடிய வார்த்தை விட்டு வெல்லக்கூடிய வார்த்தை பேசுவாங்களா?
நீங்க
இனிய உளவாக இன்னாத பொருள் கனி இருப்ப காய்.
கனி இருப்ப காய்க்க தட்டு, கனி இருக்கிறப்ப எதுக்குங்க பழத்தை தான் கொடுங்க.
ஒரு மரத்துல ஏறவன படத்தை செய்வானா காயை தீபாங்க சொல்லி படத்தை தான் படிச்சாங்க. அப்ப நல்ல சொற்களை தானே பேசணும், தீய சொற்களை பேசுற வாய்ப்பு இல்லையே.
ஆமா, தவறு.
அப்படி பேசிட கூடாதீங்க.
அதுதான், அதுக்காண்டிதான் நான் வந்திருக்கேன்.
அதனால நல்ல வார்த்தையை பேசுங்க. அதனால நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டே இருக்கேன்.
ஓஹோ, என்ன காரணம்?
ஆனா சாமி என்பதை ஏன் சொல்லணும்? சாவை மின்ற வேண்டாமே. இந்த பாலமுருகன் இருக்கானே, இப்ப மனிதனாக பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா அதுக்கு எதிர்ப்பதை இறப்பு.
ஆமா, இறப்பு உண்டு, பள்ளம், தாழ்வு, பணக்காரன், செலவு.
மேடுனா பள்ளம், உயர்வுனா தாழ்வு, ஏழைனா பணக்காரன், வரவுன்னா செலவு. ஆக என்னைக்காவது பிறந்த ஒரு மனிதனாகப்பட்டவன் இந்த உலகத்திலே ஆனா பெண்ணா இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் இறக்க வேண்டும்.
ஓ, உண்மைதான்.
அதானே உண்மை. ஆனா அவர் அப்படி மாட்டல.
ஏன்
அவர் பிறப்பதும் அல்ல, அவர் இறப்பதும் அல்ல.
ஏன்?
ஏன்னா சா என்பது சாவு, மீ என்றால் மிஞ்சியவன், சாவை மிஞ்சியவன்.
ஓ ஓ,
அதனால்தான் அவனுக்கு பெயர் சாமி.
ஓ, சாவை மிஞ்சினால அவர் பேர் சாமி.
ஆமா, சாவு கிடையாது இல்லையா?
அப்ப ஆண்டவன்றாங்க
நம்மளை ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவன்டா, நம்மளை ஆட்கொள்பவன். இப்ப நீ கேட்டையே, வரம் இருக்கிற தவம் இருந்து நேர்த்தி கடை வைக்கிறேன் வேண்டிக்கிறீங்க இல்லையா?
ஆமா.
ஐயா பாலமுருகா எப்படியாவது நல்ல காரியத்தை எப்படியாவது பண்ணி விட்டுறியா, வர தைப்பூசத்துக்குள்ள நடந்தா அடுத்த வருஷம் வரும்போது நான் உனக்கு மாவுளுக்கு எடுக்கிறேன், ஒரு பால் கூட எடுக்கிறேன், இப்படி வேண்டிக்கிறீங்கல்ல.
ஓ ஆமா.
அப்ப என்ன அர்த்தம்? அவன் நம்மளை ஆகப்பட்டவன், நம்மளை ஆட்கொள்பவன்.